நீங்க தேர்வுல வெற்றி பெறுவதற்கு ரெண்டாவது ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னா, புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். நிறைய பேர் பாருங்க, புரியாம படிக்காததுனால தான் அவங்களால ஜெயிக்க முடியலை. அப்போ புரிந்து கொண்டு படிக்கணும்னா என்ன செய்யணும்? நீங்க ஒரு கேள்விக்கு பதில் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய மைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஆங்கில பாடம் ஒன்று படிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுல ஒரு எஸ்ஐ ஒரு பேராகிராஃப் ஏதோ ஒன்று படிக்கிறீங்க, அதுல சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னா நீங்க டிக்ஷனரி எடுத்து அதுல அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களால ஈஸியா என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். Very good. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்கும் நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா, புரிந்து கொண்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பா என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். பாருங்க, உங்களுக்கு தெரியாததை உங்க கூட படிக்கிற மாணவர்கள்ட்ட நீங்க என்ன செய்யலாம், கேட்டு தெரிஞ்சு நீங்க படிக்கலாம். ஒருவேளை ஆசிரியர்கள்ட்ட கூட என்ன செய்யலாம், தெரியாததை கேட்டு நீங்க புரிந்து படிக்கலாம். நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, இந்த டீச்சர்கிட்ட இந்த சார்கிட்ட நான் ஏதாவது கேள்வி கேட்டா அவங்க என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ, அதனால வேண்டாம் வேண்டாம் நான் கேட்காமலே இருந்துக்கிட்டதேன் அப்படின்னு நிறைய பேர் புரிந்து கொள்ளாமலே படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாததை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களால புரிந்து படிக்க முடியும். கேள்வி கேட்கிற ஒரு மாணவன் சில நிமிடங்களுக்கு முட்டாளா இருக்கிறான். ஆனா கேள்வி கேட்காத மாணவன் என்றென்றைக்கும் தான் முட்டாளா இருப்பான். நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்க விரும்புறீங்க?